மயிலாடுதுறை அருகே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த 4 குடும்பத்தினரை ஊர் பஞ்சாயத்தார் ஊரை விட்டு விலக்கி வைத்து ஒரு வீட்டை தீ வைத்து கொளுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் வைக்கல் கிராமத்தைச் சேர்ந்த அமிர்தலிங்கத்திற்கும் அதே ஊரைச் சேர்ந்த ராஜேஷ் குடும்பத்திற்கும் பிரச்சனை ஏற்பட்டதால் அமிர்தலிங்கம் பாலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஊர் பஞ்சாயத்தார்கள் அமிர்தலிங்கம் மற்றும் அவரை சார்ந்த 4 குடும்பத்தினரை ஊரை விட்டு விலக்கி வைத்து அவர்களிடம் பேசுபவர்களுக்கு 10 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என கூறியுள்ளார். இரு தினங்களுக்கு முன் அமிர்தலிங்கத்தின் கூரை வீட்டை ஒரு கும்பல் தீ வைத்து எரித்ததுடன் 4 குடும்பத்தினரின் வீடுகளை தாக்கியுள்ளனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் அமிர்தலிங்கம் உள்ளிட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பேச்சுவார்த்தை நடத்தி குத்தாலம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
ராஜேஷ் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் தனிப்பட்ட பிரச்சனை. அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறதுக்கு காவல்துறையில் பெட்டிஷன் கொடுத்துருந்தேன். அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. இதை போய் ஊருக்குள்ளே எதுவும் பேசக்கூடாது, நாங்கள் தான் வழக்க முடிச்சிட்டோன்ட்டாங்க. இதை மீண்டும் போய் திரும்ப என்னை ஊரில் கூப்பிட்டு அவல நிலையில நிப்பாட்டி நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது தப்பு, அவ என்னை ஒத்துக்க அப்படின்னாங்க. நான் சட்டப்படி போயிருக்கேன், நான் ஒத்துக்க முடியாது, என்னால் தவிர்க்க முடியாது, நான் என்னை காவந்து பண்ணுற இடத்துக்கு தான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டை கொளுத்தி வெட்டி கொளுத்தி எரிச்சுவிட்டாங்க. எனக்கு குந்த கூட இப்போ இடம் இல்லைங்க. நாங்கள் வந்து அனாதையாக நிற்கிறோம்.
உங்கள் ஊரில் அது மாதிரி அவங்க பேச்சை தான் கேட்டு ஊரில் இருக்கணும், அவங்கள மீறி எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டு அவதாரம்லாம் போடுவாங்க எங்கள் ஊரில். ரொம்ப நாளாக நாங்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஸ்டேஷனுக்கு இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்களேன்ட்டு இங்கே நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் ஸ்டேஷனுக்கு போனது தப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.